ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 131. ஓம் அஹேதுகக்ருபாசிந்தவே நமக. பிரதிபலன் கருதா கருணை கடலுக்கு நமஸ்காரம். எந்தவிதமான பற்றும் இல்லாதவர் பாபா. அவருக்கு உற்றார் உறவினர் கிடையாது. தங்குமிடமோ மரத்தடி அல்லது பாழடைந்த மசூதி, சோழ்நாப்பை, தகரக்குவளை தவிர வேறு உடைமைகள் கிடையாது. ஆனால் எப்போதும் விழித்திருந்து எங்கெங்கோ இருக்கும் பக்தர்களுக்கு தமது 4 கைகளை நீட்டி துன்பங்களிலிருந்து நிவாரணமளிக்க தயாராக இருந்தார். எங்கோ கொல்லனின் உலையில் விழுந்த குழந்தையை எரியின் நெருப்பில் தன் கையை செருகி காப்பாற்ற அவர் அக்குழந்தையின் பெற்றோரிடம் இருந்து என்ன பிரதிபலன் எதிர்பார்த்தார்? பின்னே ஏன் செய்தார்? அது அவருடைய அபார கருணை, அபார கருணை, தயை. வெந்து போன கைக்கு பம்பாயிலிருந்து நானோ சந்தோர்கர் அழைத்து வந்த டாக்டர் வைத்தியம் செய்ய பாபா ஏன் அனுமதிக்கவில்லை? குஷ்டரோகத்தால் பீடிக்கப்பட்ட தொண்டன் பாகோஜிக்கு வெந்து போன கைக்கு நெய் தடவி கட்டுப்பட்டு விட்டுவிடும் பணியை தந்து அவனுக்கு ஆனந்தம் கிடைக்கச் செய்ய வேண்டும் என்ற கருணையே. கபர்தேயின் புதல்வன் பலவந்தின் பிளேக் நோய் சம்பந்தப்பட்ட கொப்பளங்களை தனது சரீரத்தில் வரவழைத்துக் கொண்டு அவனை சாவின் பிடியிலிருந்து பாபா ஏன் காப்பாற்றினார்? அதுவும் அவருடைய கருணையே. இதுபோன்று பற்பல சம்பவங்கள் பாபாவிடமிருந்து நிவாரணம் பெற்றவர்கள் யாராவது ஒருவரிடமிருந்து பாபா பிரதிபலன் எதிர்பார்த்தாரா அல்லது பெற்றாரா? ஆனால் பாபா ஒன்றே ஒன்று மட்டும் நம்மிடம் விரும்பினார். அதுவே பக்தர்களின் பக்தி, விசுவாசமுள்ள பக்தி. அவருடைய குரு அவரிடம் கேட்டது போல அவர் நம்மிடம் 2 பைசாக்களை கேட்கிறார். அதுதான் நிஷ்டா சபூரி, நம்பிக்கை, பொறுமை. இன்று கூடத்தான் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நாம் தரலாமா? ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.